Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஜீ தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்ட்ரவர்சிஸ் இப்போ வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, அதாவது இந்த மாதிரி ஈழத்தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணீரை வைத்து வியாபாரமாக்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க கஷ்டத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க இந்த ஷோவுக்கு எதுக்கு வந்திருக்காங்க, அவங்களோட திறமையை காட்டி தான் வந்து அவங்களுடைய டேலண்ட்டை நிறைய விஷயங்கள் பண்ணி தான் அடுத்தடுத்த ஒரு கட்டத்திற்கு போக வேண்டும். ஆனால் அவங்க பண்ணுவது சரியில்லை, அவங்க சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். ஸோ டிஆர்பிக்காக தான் விஜய் டிவியும் சரி ஜீ தமிழும் சரி இலங்கை தமிழர்கள், யாழ்ப்பாண தமிழர்கள் இந்த மாதிரி வந்து அவங்களாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. அதை பற்றின ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயம் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ஜீ தமிழ் அதில் என்ன அதிரடியான ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், உங்கள் மூலமாக அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது ஓகே. பட் நீங்கள் எங்களையே குத்தம் சொல்லும் பொழுது நாங்கள் எதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இனிமேல் யாழ்ப்பாணத்துலேருந்து எவனும் வரக்கூடாது கிடையாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டைமென்ஷனும் இருக்க போகுது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஓகே, ஸோ அடுத்து Bigg Boss nine Tamil Vijay T V ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி ஒரு முக்கியமான ஒரு தகவல் பேச வேண்டியிருக்கு. ஸோ மொத்தம் மூணு டாப்பிக்கு. ஸோ வழக்கம் போல் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு, சப்ஸ்கிரைபு ரெண்டையும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு டாப்பிக்கில் மொதல் இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து ஜீ தமிழ் ஒரு அதிரடி முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சு போயிடுச்சு. அதாவது இனி யாழ்ப்பாணத்துலேருந்து தமிழர்களோ, யாழ்ப்பாணத்துலேருந்து இளைஞர்களோ, இல்லை யாழ்ப்பாணத்துலேருந்து எவனையாவது ஒருத்தனை எடுத்து நம்ம அவங்க கண்ணீரை வச்சு வியாபாரம் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவு எடுக்க போகிறாங்க. ஏன்னா டிஆர்பி வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழுக்கு பயங்கரமான ஒரு ஹிட் அடிச்சிருக்கு இந்த Saregamapa season five. Okay, so மொதல் இனிஷியலான அந்த ஆடிஷனே அவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ். ஸோ இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ரவுண்டு, அந்த ரவுண்டு, இந்த ரவுண்டுன்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்க போகுது. ஸோ அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. சும்மா அதிரும். அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ என்னடா திடீர்னு அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் வந்து இந்த சோஷியல் மீடியா டீம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் பொழுது ஒரு சோஷியல் மீடியா டீம் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நெகட்டிவாக நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து அப்படியே பயங்கரமாக குவிஞ்சிருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இலங்கையிலேருந்து எடுக்காதீங்க, அடுத்து எதுக்கு எங்களுடைய கண்ணீரை வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்ட கேள்விகள் கிட்டத்தட்ட அதிகமாக இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அது டிஆர்பி தான் அப்படின்னா கூட இது வந்து ஜீ தமிழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பான ஒரு சேனல், இல்லை விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படிப்பட்ட ஒரு பிச்சை, இது நீ பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சோஷியல் மீடியா டீமில் இவங்க அறிவுறுத்தியிருக்காங்க, அந்த மாதிரி அதை விட்டுருங்க, நம்ம நெக்ஸ்ட் இதுலேருந்து பண்ணும் பொழுது நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ளோ பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதனால் இந்த டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிகமபா இத்தனை சீசன் இருக்குது, இலங்கை போட்டியாளர்கள் இல்லாமல் இல்லை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த போட்டியாளர்கள் இல்லாமல் இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இருந்திருக்கு. விஜய் டிவி பிக் பாஸில் போன சீசனில் இலங்கையிலேருந்து யார் வந்தா? யாருமே வரல, இருக்கு. ஸோ இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க இன்னொரு சைட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்கல்ல, யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ இந்த மலையகம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வேறு வேறுபட்டவங்க வந்து சாதிக்கும் பொழுது இவங்களுக்கு வயிறு எரியுது. அது எப்படி எங்களுக்கு ஒரு இது இல்லை, இவங்க எப்படி சம் இது பண்ணலாம் அப்படின்னு. எல்லாருமே ஒரு தமிழர்கள் அப்படின்ற அந்த நாலேஜை வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் அதற்கு நமக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது, பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். எல்லாரும் வந்து அவங்கள தூக்கி தூக்கி பேசணும், நிஜமாவே ஜீ தமிழ் டிஆர்பி தான் பண்ணுறான், விஜய் டிவி டிஆர்பி தான் பண்ணுறான்னு சொன்னால் அதுக்கு லைக் போட ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்கிறோன்னு வைங்களேன், அது தாண்டா ஃபார்மேட்டு அந்த கேமுக்கு. இன்னொன்று, இலங்கை போட்டியாளர்களை இவங்க கூப்பிடணும் கூப்பிடணும் கூப்பிடணும்னு இவங்களா போய் கூப்பிடல, இவங்க எல்லாரும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்களுடைய கண்ணீரை மட்டும் வச்சே வியாபாரம் பண்ணல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு திருநங்கை ஒருத்தனை வந்து உதவி பண்ணி கூட்டு வந்திருக்காங்க அவங்க தம்பியை. அது வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஒரு இன்ஸ்டாகிராமில் பாடிட்டு இருந்த ஒரு பையன் அவன் நல்லா பாடுறான்னு சொல்லி வந்துருக்கு. ஒரு கணவனை இழந்த ஒரு பெண், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வரப்போகிறேன், நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரு உத்வேகம். அது அவங்களுடைய டிஆர்பி யூஸ் பண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது இலங்கையிலிருந்து வந்தவங்க இங்கே எத்தனை பேர் அவங்கள பற்றி பேசினாங்க இதுக்கு முன்னாடி? நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். அதாவது இந்த ஸ்னேகாங்கிற பொண்ணு இலங்கையில் ஒரு டிவியில் நடந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு அது தெரியாதே, உலக மக்களுக்கு அது தெரியாதே. உலக மக்கள் ஜீ தமிழ் நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது தான் ஸ்னேகான்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதன் மூலமாக ரிசர்ச் பண்ணும் பொழுது தான், ஓ இலங்கையில் இப்படி ஒரு டிவி இருக்குது, இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு அப்போ தான் தோணுது. அதனால் இது வந்து ஒரு வெளிச்சம்ங்க. இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு தேவையில்லை, நாங்களாம் வளர்ந்துட்டோம், எல்லாமே ஓகே தான். பட் அவங்க இது ஒரு வியாபாரம் நோக்கத்துடன் பண்ணுறாங்க, அவங்களுக்கான ஸ்பான்சர்ஸ் அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஜீ தமிழ் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கலாம்னு வைங்க, நான் அடுத்த வட்டம் எதுவுமே கொடுக்க மாட்டேன்டா, நான் தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றேன். யாருமே வெளியே இருக்க இலங்கை டிவிலே பாடி குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டிட்டு இருப்பீங்களான்னு கேட்குறேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ எல்லாருடைய திறமையும் மதிக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்றது தான் பாயிண்ட். எங்களுக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது, நீங்கள் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இன்னமும் புரியாமல் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா எனக்கு எதுவும் அதை பற்றி இல்லை. பட் இதை ஜீ தமிழ் அப்படி முடிவு எடுத்தாங்கன்னா யாழ்ப்பாண இளைஞர்களை இனிமேல் கிடையாதுடா, என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து Bigg Boss nine Tamil Vijay T V அதிர்ச்சியாக ஒரு முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்களுடைய லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன சீசனில் அவர் வெளியே போகும் பொழுது நான் வந்து ஒரு சின்ன பிரேக்கில் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த சீசன் அவர் தான் ப்ராடாக மார்க்கெட் இருக்குது, பயங்கரமான திருப்பியும் இலங்கை போட்டியாளர் எல்லாம் வரும்பொழுது நம்ம யோசிப்பாங்க, இப்போ ஐயோ இப்போ ஜீ தமிழ்ல இலங்கையை கூட்டு வந்தால் நம்ம நறுக்குன்னு நறுக்கிறாங்க, இப்போ விஜய் பிக் பாஸ் அதே தான் பண்ணுவாங்களா அந்த ஒரு ஐயம். இப்போ அந்த வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடுச்சா. இப்போ அங்கே இருக்கிறவங்களும் இங்கே வர முடியாது, எதுவுமே போக முடியாது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை. கமல் சார்ங்கிற போது கண்டிப்பாக பல ஸ்டேட்ஸ்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் நைன் தமிழ் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், விஜய் டிவி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வட்டம் அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இன்னொன்று நிறையா ஸ்கேம் மெசேஜ் வருதான். அதாவது ஆடிஷன் எடுக்கிறோம் நீங்கள் வாங்க சொல்லிட்டு எவனாவது ஃபோன் பண்ணி கூப்பிட்டானா காசு கொடுங்கன்னு சொல்லி கட்டிடாதீங்க. ஒரு வெங்காயம் கிடையாது. விஜய் டிவிலேருந்து கூப்பிட்டாங்கன்னா காசெல்லாம் கேட்க மாட்டாங்க. இன்டர்வியூஸ் போவோம், இன்டர்வியூஸில் நீங்கள் செலக்ட் ஆனால் உள்ளே போகலாம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அதில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஸோ இந்த ரெண்டும் முக்கியமாக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்து அப்டேட்ஸ் பிக் பாஸ் நைன் பற்றி வரும்போது நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, அடுத்து எஸ்கே கிருஷ்ணா. அந்த மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ போட்டவனை இப்போ ரெண்டு நாளாக வீடியோ போட விடலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சரி, ஒரு பொண்ணு வீட்டுக்கு போனான்னா அந்த புருஷன் இல்லாமல் ஏன் போகிற, சரி வேறு எங்கேயாவது போய் வீடியோ போடணுன்னா அந்த இடத்துல நீ எதுக்கு போகிற, அதாவது அவனை ஒழிக்கணும், அவன் திருப்பி செருப்பு தைக்க போகணுன்ற மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அவன் மேலே. பாவங்க எவ்வளோ தான் தாங்க முடியும். திட்டிகிட்டே ஒருத்தனை கேட்டுட்டே இருக்கீங்க, எனக்கு சோஷியல் மீடியாவில் வந்துகிட்டே இருக்குன்னா அவனும் வந்து மனுஷன் தானே. அந்த ஒரு ஃபீலிங் நீங்கள் நடந்துக்கோங்க. அதான் நான் எப்பயும் சொல்கிறது தான், எப்பயுமே நீங்கள் இன்னொருத்தனை தூக்கி விடலான்னு பரவாயில்ல, காலை பிடிச்சி கீழே இழுத்து அவனை கீழே இறக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.